THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். lingashtakam பாடல் ஏழு, அதனுடைய அர்த்தம் ரெண்டையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல பாடலை கத்துக்கலாம், அதுக்கப்புறமா அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். அஷ்டதளோ பரிவேஷ்டித லிங்கம் சர்வசமுத்பவ காரணலிங்கம் அஷ்டதரித்ர விநாசகலிங்கம் தத் பிரணமாமி சதாசிவலிங்கம். இதனுடைய அர்த்தம் என்ன பார்த்துடலாமா? அஷ்டதளோபரிவேஷ்டித லிங்கம், எட்டு இதழ் கொண்ட தாமரையால சூழப்பட்ட லிங்கம். சர்வ சமுத்பவ காரண லிங்கம், எல்லா விதமான செல்வங்களும் தரக்கூடிய ஒரு லிங்கம். அஷ்டதரித்திர விநாசக லிங்கம். இதை நம்ம கேட்கும் போதே நம்மளுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். அஷ்டதரித்திர அப்படின்னாலே எட்டு விதமான தரித்திரங்கள், ஏழ்மைகள் இருக்கு, அதை நீக்கக்கூடிய லிங்கம். தத் பிரணமாமி சதாசிவலிங்கம், இதையெல்லாம் தரக்கூடிய அல்லது கெட்டதை அழிக்கக்கூடிய சதாசிவ லிங்கமான உன்னை நான் வணங்குகிறேன். இதுதான் ஏழாவது லிங்காஷ்டக பாடலினுடைய அர்த்தம். இது போல எட்டாவது லிங்காஷ்டக பாடல், அதனுடைய அர்த்தம் ரெண்டையும் நாளைய வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், வீடியோவை லைக் பண்ணணும், பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். நாளைய வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.